Ajith அவர்கள் தன் சுயநலத்திற்காக ரசிகர்களை பயன்படுத்த மாட்டேன்னு சொன்னது நேரடியா சொல்ல போனா அது விஜய்க்கு தான்.
விஜய் எதிர்க்கிறதுக்காக அஜித்தை வந்து கூப்பிட்டுருப்பானுங்களே, அவனுங்க கிட்ட சொல்லியிருப்பாரு, என்னுடைய ரசிகர்களை என்னுடைய சுயலாபத்துக்காக நான் பயன்படுத்த மாட்டேன்னு ஒரு தெளிவாக சொல்லியிருப்பாரு.
விஜய்க்கு பிறகு வேற எவனும் வரக்கூடாது அப்படிங்கிறதா ஒட்டுமொத்தமான அஜித் ரசிகர்களும் சேர்ந்து செய்ய வேண்டிய வேலை. அது ஒரு அஜித் ரசிகர் நான் சொல்றேன்.
அவரே பயன்படுத்த மாட்டேன்னு சொல்லிட்டாரு, இவன் பயன்படுத்துறான் பாருங்க. அஜித் ரசிகர்களாம் நம்ம ஒண்ணு சேர்ந்து விஜய் அடிச்சு ஓட ஓடுவான்றாரு. அவரே பயன்படுத்த மாட்டேன்னு சொன்ன ஒரு வார்த்தையை வச்சு இவன் பயன்படுத்துறான் பாத்தீங்களா ரசிகர்களை.
ஆமா, இருக்கவே இருக்குல்ல ரசிகர் தான்.
அஜித் என்பது மலை, விஜய் என்பது மடு. விஜய் கூட்டம் போடுறதுனால இவ்வளவு கூட்டம், அஜித் எல்லாம் ஒரு கூட்டம் போடணும்னு திட்டமிட்டாருங்க, தென் மாவட்டம் தாங்காது.
ரசிகர்களை சண்டை ஏற்படுத்தி ஓட்ட பிரிக்கலான்னு பிளான் பண்றான்.
ஆமா ஆமா, நியாயமா நீ என்ன பண்ணிருக்கணும், விஜய் வந்து ஒரு நடிகரா பாக்காதீங்க, அவர் வந்து ஒரு அரசியல்வாதியா பாருங்க, அப்படியே பார்த்து ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கலாம், அப்படின்னு சொல்லியிருக்கலாம்.
சினிமா வேற அரசியல் வேறன்னு சொல்லி முடிச்சிருக்கணும்.
விஜயை பத்தி பேசுவதற்கும் காணொலி போடுறதுக்கும் நான் அருவருக்கிறேன். ஏன்னா அரசியலற்ற ஒருத்தரை பேசுவதற்கும் திமுக பேசுறதுமா ஜாலியா இருக்கும், பிஜேபி பேசுறதுமா ஒரு ஜாலியா இருக்கும்.
லாக்அப் டெத்து, வரதட்சணை கொடுமையில, பாலியல் வன்கொடுமையில இறந்துருக்கிறதுக்கு நீ ஒவ்வொரு தடவையும் வீடியோ போடும்போது ஜாலியாக தான் போட்டிருக்குன்னு சொல்றது உனக்கு வெக்கமா இல்லை? அப்போ வந்து எதனா எவனா செத்துட்டா உனக்கு வியூஸ் நல்லா வரும், நீ ஜாலியாக வீடியோ போடலான்னு நினச்சிட்டு நீ வேலை செஞ்சுட்டு இருக்கிற.
ஏன்னா தமிழ்நாட்டிலே அதிக ரசிகர்கள் உள்ள நடிகர் அஜித் அவர்கள்.
இவ்வளவு இதுவா பேசுறானே அஜித் அவர்களே, நான் அரசியலுக்கு வரப்போறேன்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை விட்டா
அவரை வந்து என்ன சொல்லுவானுங்க இவனுங்க, அவர் ஒரு தமிழனா, அவர் ஒரு வந்தேரி இல்லை, அவர் சொல்றதெல்லாம் நீங்க கேட்பீங்களா கொள்வீங்களான்ட்டு அஜித்தையே விமர்சிப்பாங்க.
இந்த தவெக மாநாடு மாதிரி 4 மடங்கு கூட்டம் அவருக்கு கூடும்.
தான் ஃபேன்ஸ் இருக்கா தமிழ்நாட்டுல? எங்களுக்கெல்லாம் இல்ல. எனக்கும் ஊருக்கு 10 பேர் இருக்காங்க. சாய் விஜய் நீ வந்து சண்டை போட்டு இருக்க விருதாச்சலம் போமா சிதம்பரம்.
விஜய் அவர் ரசிகர்களை பயன்படுத்துறான்ட்டு வெக்கமே இல்லாம வீடியோ போடுற நாய் விஜய் ரசிகரை நீ பயன்படுத்தலையா?
கேம்பெயினை தொடங்கவா, மைக்கை கையில் எடுக்கவா, எல்லாம் பதறிட்டான். இல்ல, என் தம்பி படத்துல வர்றது இந்த மைக்கு, ஆனா அவன் டிசைன்ல போட்டிருக்கிறது நம்ம மைக்கு.
எனக்கு ஓட்டு போறதுக்கு தான் என் தம்பி அந்த மைக்கை வச்சிருக்கான்னு சொல்லி போட்டவங்க தானே நீங்க.
என்ன மாதிரி ஒரு உருட்டு.
அப்ப நீங்க பயன்படுத்தலையா விஜய் ரசிகர்களை?
சின்னவனே
சாட்டை எடுத்து சாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.
என்னுடைய சுயநலத்திற்காகவோ ஒருபோதும் என் ரசிகர்களை பயன்படுத்த மாட்டேன் என்று சொன்னதுதான் அஜித் குமார் ஒரு மிகப்பெரிய பாடத்தை போட்டிருக்காரு.
அரசியல் புரோக்கர் சாட்டை இருக்கான் தெரியுங்களா? சாட்டை ஒரு வீடியோ ஒன்று ரீசெண்டாக ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கிறான். அஜித்குமார் அவர்கள் 33வது சினிமா பயணத்துக்காக ஒரு அறிக்கை விட்டுருக்காராம். அந்த அறிக்கையில என்னுடைய ரசிகர்களை என்னோட சுயலாபத்துக்காக பயன்படுத்த மாட்டேன்னு சொல்லிட்டாராம். அந்த நாய் என்ன சொல்லுது, அதை விஜய் தான் சொல்றாரு அப்படின்னு சொல்றாரு. சொல்லிட்டு இன்னொரு வார்த்தையும் சொல்றான், இந்த மாதிரி ரசிகர்களெல்லாம் அரசியலுக்கு பயன்படுத்துறோம், மண்டலாம் நறுக்கு நறுக்குன்னு கொட்டுவானுங்கிறான்.
இந்த ரசிகர் கூட்டத்தை பூராத்தையும் ஓட்டு போட வச்சு தமிழ்நாட்டை நம்ம வந்து ஆண்டலாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய சில நடிகர்களுக்கு அஜித் குமார் குறுக்கு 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 மண்டியில கூட்டியிருக்காரு.
யாரை சொல்ற? எம்ஜிஆர் சொல்றியா? எம்ஜிஆர் மண்டியில நீ கொட்டுவன்னு சொல்றியா? பயன்படுத்த யாரை சொல்ற? விஜயகாந்த் சொல்றியா? யாரை சொல்ற? விஜயகாந்த் சொல்றியா? இல்ல ஜெயலலிதாவை சொல்றியா?
இல்ல சீமான் தான் சொல்றாருன்னு நினைக்கிறேன் அவரு.
நீ தான் இங்க படம் எடுக்கிறாளா?
ஐயா வணக்கம். இவர் யார் தெரியுமா? கனிவரசு முதலாளி.
இல்ல இல்ல சீமான் மண்டியில நறுக்குன்னு கொட்டுன்னு சொல்றியா?
அவர் கூட நடிகர் தான்.
இல்ல உதயநிதி சொல்றியா? சரத்குமார சொல்றியா? யாரை சொல்ற? விஜய் மட்டும் தான் வந்திருக்காங்களா சினிமால இருந்து அரசியலுக்கு? யாரை சொல்ற? யார் மண்டையில நறுக்குன்னு நறுக்குன்னு கொட்டுன்னு சொல்ற?
அது ஒண்ணும் இல்ல மாப்பிள்ள, தனியா ஒரு அல்லக்கை வந்து மாட்டிடுச்சு. அடிக்க நீ வரியா?
அஜித் அவர்கள் தன் சுயநலத்திற்காக ரசிகர்களை பயன்படுத்த மாட்டேன்னு சொன்னது நேரடியா சொல்ல போனா அது விஜய்க்கு தான்.
விஜய் வந்து அரசியலுக்கு வந்து தன் ரசிகர்களை பயன்படுத்திட்டாராம், அஜித் பயன்படுத்த மாட்டேன்னு சொன்னதா இந்த தற்குறி சொல்றான். ஏன் இப்படியும் இருக்கலாம்லடா தற்குறி. விஜயை வந்து எதிர்க்கிறதுக்கு எந்த கட்சியாலும் முடியல, நாம் தமிழராலும் முடியல, திமுகவும் முடியல, விசிகாவும் முடியல, எந்த கட்சியாலும் முடியல, எல்லா ஓட்டையும் விஜய் உடைக்கிறாரு. அப்ப விஜயை எதிர்க்காத சரியான ஆளு அஜித்குமார் தான். அஜித்குமார்கிட்ட உன்ன மாதிரி புரோக்கருங்க இருக்காங்களா, நிறைய புரோக்கர்களை வச்சு பேசியிருக்கலாம். இப்போ நீ ஒரு புரோக்கர்ல, இப்போ உன்ன மாதிரியே நிறைய அந்த மாதிரி விஷயத்தை பேசுறதுக்கு நிறைய புரோக்கருங்க இருப்பானுங்க. நிறைய பேரை வச்சு அஜித்குமார்கிட்ட பேசியிருக்கலாம். ஐயா விஜய் எங்களால் எதிர்க்க முடியல, அவரை வந்து ரசிகர் கூட்டம் வந்து பயங்கரமாக வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது, ஓட்டை எங்களால் எதுவும் பிரிக்க முடியல, அவர்கிட்ட போகிற ஓட்டை எதையும் தடுக்க முடியல, நீங்கள் ஊன்னு ஒரு வார்த்தை சொல்லுங்கள், நீங்கள் வந்து சும்மா வந்து எதனா ஒரு பரிசு எங்கள் கட்சி நிகழ்வுல எதனா ஒரு பரிசு ஒன்று வாங்கிட்டு போயிடுங்கய்யா, வந்து இல்லை சும்மா உட்காந்துட்டு போயிடுங்கய்யா, அதை வச்சு நாங்கள் வந்து விஜய் விமர்சிப்போம்யா, அதுக்காக எவ்வளோ பணம் வேணால் கொடுப்போம்யா, எவ்வளோ என்ன என்ன உதவி வேணால் பண்ணுறோம்யா, நீங்கள் வாங்கய்யா கொள்றீங்க அப்படின்னு. இல்லை அவர் சொல்லியிருப்பார், தெளிவாக சொல்லியிருப்பார், என் ரசிகர்களை என்னோட சுயநலத்திற்காக நான் பயன்படுத்த மாட்டேன்னு அவர் தெளிவாக சொல்லியிருப்பார். அவனுங்க கிட்ட, யார்கிட்ட, விஜய் எதிர்க்கிறதுக்காக அஜித்தை வந்து கூப்பிட்டுருப்பானுங்களே அவனுங்க கிட்ட சொல்லியிருப்பாரு, என்னுடைய ரசிகர்களை என்னுடைய சுயலாபத்திற்காக நான் பயன்படுத்த மாட்டேன்னு ஒரு தெளிவாக சொல்லியிருப்பார்.
ஆனா இவங்க என்ன பண்ணிட்டானுங்க, அந்த வார்த்தையை வச்சே பயன்படுத்திட்டு இருக்கானுங்க.
அந்த வார்த்தையை வச்சு நீங்க நல்லா பயன்படுத்துறீங்கடா டேய், ஏன் இப்படி கூட இருக்கலாம்ல.
ஆமா, அதுவும்
சொன்னது உங்களுக்கு புரியுதுன்னா தெளிவாக பண்ணியே காட்டுறோம். இந்த விஜய் ரசிகர்கள்லாம் அடிச்சு ஓட விட்றாங்கய்யா, விஜய் அரசியலுக்கு வந்தோடனே அவருக்கு போகிற ஓட்டை எப்படிலாம் தடுக்கலாம்னு முயற்சி பண்ணுறோம் முடியலையா. உங்களுக்கு என்ன வேணுமோ சொல்லுங்கய்யா, எல்லாமே நாங்கள் பண்ணித்தரோம், நீங்கள் வந்து சும்மா நம்ம மீட்டிங்கில் வந்து உட்காந்துட்டு போட்டுங்க, இல்லை சும்மா ஒரு பரிசு தரோம், நம்ம கட்சி மீட்டிங்கில் வந்து பரிசு மட்டும் வாங்கிட்டு போங்க, அதை வச்சு நாங்கள் எல்லாத்தையும் பார்த்துக்குறோம் ஐயா.
நான் என் ரசிகர்களை சுயநலத்துக்காக பயன்படுத்த மாட்டேன்.
ஐயா அப்படி சொல்லாதீங்க ஐயா, உங்களுக்கு எத்தனாயிரம் கோடி படத்தில் என்னய்யா உங்களுக்கு காசு வரும், எத்தனாயிரம் கோடி வேணால் கொட்டி தரேன் ஐயா, அவங்களை எங்களால் எதிர்க்க முடியல, நீங்கள் கொஞ்சம் வந்து எங்களுக்கு உதவி பண்ணி கொடுங்கய்யா.
நான் என் ரசிகர்களை சுயநலத்துக்காக பயன்படுத்தவே மாட்டேன்.
ஏன் இப்படி கூட இதுக்காக கூட அஜித் சொல்லியிருக்கலாம்ல. ஆ
விஜய்க்கு பிறகு வேற எவனும் வரக்கூடாது அப்படிங்கிறதா ஒட்டுமொத்தமான அஜித் ரசிகர்களும் சேர்ந்து செய்ய வேண்டிய வேலை. அது ஒரு அஜித் ரசிகரா நான் சொல்றேன்.
நான் என்ன திருட்டுத்தனம் பண்றான்னு பாருங்க. அஜித்தே சொல்லிட்டாரு, என் ரசிகர்களை என்னுடைய சுய லாபத்திற்காக பயன்படுத்த மாட்டேன்னு சொல்லிட்டாரு. இந்த நாய் அஜித் ரசிகர்களை தன் சுய லாபத்துக்காக பயன்படுத்துது, அவரே பயன்படுத்த மாட்டேன்னு சொல்லிட்டாரு, இவன் பயன்படுத்துறான் பாருங்க. அஜித் ரசிகர்களாக நம்ம ஒன்று சேர்ந்து விஜய் அடிச்சு ஓட ஓடுவான்றார், ஓட ஓடுவான்றான்.
அது எந்த ஒரு வழியே இல்லைன்னு சொல்லிட்டு, அதாவது எல்லா கட்சிக்காரங்க சேர்ந்து இவங்களை எதிர்த்து எதுவும் பண்ண முடியல.
பண்ண முடியலன்னு தெரிஞ்சு இப்போ அஜித் சொன்ன ஒரு அறிக்கையை வச்சு, நான் அவரே பயன்படுத்த மாட்டேன்னு சொன்ன ஒரு வார்த்தையை வச்சு இவன் பயன்படுத்துறான் பார்த்தீங்களா ரசிகர்களை.
ஆமா. ம். ஆமா, இருக்கவே இருக்குல்ல ரசிகர், அதான் இருக்கவே இருக்க ரசிகர் சண்டை, அதை வச்சு நம்ம வந்து ஓட்ட பிரிச்சிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கான்.
விஜய்க்கு எதிராக அஜித்தை வந்து நிப்பாட்ட வேண்டிய தேவையோ அவசியமோ யாருக்கும் கிடையாது. அஜித் என்பது மலை, விஜய் என்பது மடு.
விஜய் கூட்டம் போடுறதுனால இவ்வளவு கூட்டம், அஜித் எல்லாம் ஒரு கூட்டம் போடணும்னு திட்டமிட்டாருங்க, தென் மாவட்டம் தாங்காது.
ரசிகர்களை சண்டை ஏற்படுத்தி ஓட்டை பிரிக்கலான்னு பிளான் பண்றான்.
ஆமா ஆமா, நியாயமா நீ என்ன பண்ணிருக்கணும், விஜய் வந்து ஒரு நடிகரா பார்க்காதீங்க, அவர் வந்து ஒரு அரசியல்வாதியா பாருங்க, அப்படியே பார்த்து ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கலாம், அப்படின்னு சொல்லியிருக்கலாம்.
சினிமா வேற அரசியல் வேறன்னு சொல்லி முடிச்சிருக்கணும். இவன் என்ன சொல்றான் பாருங்க, நாம அஜித் ரசிகர் நாமெல்லாம் ஒண்ணு சேர்ந்து விஜய் அடிச்சு ஓடணுன்றான்.
நம்ம கேப்ல ஊரு சேர்ந்து பாரு.
ஆமா, அஜித்தே வந்து தன் ரசிகர்களை பயன்படுத்த மாட்டேன்னு சொல்லிட்டாரு. இந்த திருட்டு நாய் பயன்படுத்துறான் பாருங்க அஜித் ரசிகர்களை.
நடிகர் சூர்யா செய்யறாரு பாருங்க, நடிகர் கார்த்தி செய்யறாரு பாருங்க, ஜோதிகா செய்யறாங்க பாருங்க. அகரம் ஃபவுண்டேஷன் நூற்றுக்கணக்கான மருத்துவர்களை உருவாக்கிட்டாங்க.
குமாரோட லாக்அப் டெத்துக்கு சூர்யா அவர்கள் எந்த ஒரு கண்டனமும் சொல்லலை அப்படின்னு சொல்லி சூர்யாவை திட்டி வீடியோ போட்டான். போன ஆட்சியில திமுக ஆட்சியில ஆணவ கொலை, அது லாக்அப் டெத்து, பாலியல் வன்கொடுமைக்கு எதிராக பேசின எந்த ஹீரோக்களுமே இப்ப பேச மாட்டேங்கிறாங்க. சூர்யா லாக்அப் டெத்துக்கு எதிராகவே ஒரு படம் எடுத்து, லாக்அப் டெத்தை வச்சு ஒரு படம் எடுத்து பலாயிரம் கோடி சம்பாரிச்சாரு. இப்போ ஒரு லாக்அப் டெத்து கொடூரமா நடந்திருக்கு, அது வாயை திறக்கலன்னு சூர்யாவை திட்டி வீடியோ போட்டான்.
அதே திட்டின வாயாலேயே இன்னொரு சம்பவம் பண்ணியிருக்காரு.
சூர்யா, அஜித்குமார் அவர்கள், கார்த்தி, ஜோதிகா இவரெல்லாம் வந்து ஏதோ ஒரு வகையில் இந்த சமூகத்துக்கான பணியை வந்து தொடர்ச்சியா செய்யறாங்க.
என்ன பண்றான் பாருங்க, விஜய் இப்ப எதிர்க்கணுன்றதுக்காக சூர்யாவோட அகரம் ஃபவுண்டேஷன் வந்து அவர் எவ்வளோ பெரிய மா மனிதர், அவர் எவ்வளோ பேர் டாக்டர் ஆக்கியிருக்காரு, அவர் எவ்வளோ பேரை படிக்க வச்சிருக்காரு. நீ ஒன்றும் விஜய் வந்து சொல்றான் அரசியல் லாபத்திற்காக மாணவர்களுக்கு வந்து பரிசளிக்கிற ரசிகர்களை வந்து பயன்படுத்தக்கூடாதுங்கிறான்.
ஆமா, அதாவது இதே வாயில அவன் சாப்பாடையும் சாப்பிடுவான், வேற ஒன்னையும் சாப்பிடுவான்.
ஆமா, இவன் வந்து உலகத்திலேயே ஒரு தனி வகையான ஒரு ஒட்டுண்ணி.
அந்த மாதிரி ஒரு ஆளு தான் அவன்.
இவன் தேவைப்படும் போது எல்லாரு கூடயும் ஒட்டிப்பான், தேவையில்லாத போது எல்லாரையும் வந்து விமர்சிப்பான். அவ்வளோ ஒரு கேவலமான ஒரு ஒட்டுண்ணி இவன்.
ஆமா
படிப்புக்காக செய்றீங்க அப்படின்னா நடிகர் சூர்யா செய்யறாரு பாருங்க, நடிகர் கார்த்தி செய்யறாரு பாருங்க, ஜோதிகா செய்யறாங்க பாருங்க, அகரம் ஃபவுண்டேஷன்.
எனக்காக அகரம் ஃபவுண்டேஷன் நடத்திட்டு இருக்கும்போது சும்மா ஒரு ஃபோன் கால் தான், அது என்ன மாமா பண்ணிடலாமாமா அப்படின்ட்டு ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுத்தோம், ஹீரோவா ஜீரோவான்னு.
அப்ப இடைநிலை சமூகத்துடைய ஓட்டு விழாம போயிருமோ, குறிப்பிட்ட சமூக மக்களுடைய வாக்கு கிடைக்காம போயிருமோ, ஆணவ படுகொலைக்கு எதிராக நின்னா நாம இந்த தேர்தல் அரசியல தோத்து போயிருவோமோ, அப்ப சைலண்டா போயிருவோம் அப்படின்னு நினைக்கிறதுக்கு பெயர் என்ன?
ஆணவ கொலைக்கு எதிராக விஜய் அவர்கள் எதுவுமே கண்டனம் கொடுக்கலையா. அந்த சாதி ஓட்டை வாங்கணும்னு தான் அவர் வந்து அந்த சாதி ஓட்டை வாங்கணும்னு தான் அவர் வந்து எந்த ஒரு அறிக்கையும் விடலை அப்படிங்கிறாரு. எந்த அறிவு கெட்ட ஜென்மங்களா, சாதி தமிழ்நாட்டில் வளர்ந்துருக்கிற அந்த 5 வருஷத்துல, இது திமுக ஆட்சிடா. இந்த 5 வருஷம் யாரோட ஆட்சிடா? திமுக ஆட்சி தானே. ஆட்சியில தானே சாதி வளர்ந்துருக்குது. சாதியே இப்போ ஆணவ கொலை வந்து நடந்திருக்குதுல்ல, அதுக்கு எதிராக திமுக எதிராக நீ பேசாம அந்த ஆணவ கொலைக்கு விஜய் வரலன்னு சொல்லி விஜய்க்கு எதிராக பேசிட்டு இருக்கிற.
ஆமா, அதுவும் விஜய் அவர்கள் வந்து அந்த ஆணவ கொலைக்கு எதிராக தான் பேசிட்டு இருக்காரு. நீ ஆணவ கொலை எதிர்த்து பேசுறான்னா ஆணவ கொலைக்கு ஆதரவா பேசுறவங்க போய் எதிர்த்து பேசிட்டு இருக்க நீ.
ஆணவ கொலை எதிர் அட தற்குறி பயலே, எதற்கு சாதி இவ்வளவு தூரம் தலைவிரித்து ஆடுகிறது இந்த தமிழ்நாட்டில் அப்படின்ட்டு இன்னைக்கு யாரை பத்தி கேட்கணும்? திமுகவை பத்தி கேட்கணும். தனி சட்டம் கொடுங்க அப்படின்னு திமுகவை பத்தி கேட்கணும். உங்க ஆட்சியில தான் இவ்வளவு சாதி வளர்ந்துருக்குங்க, சாதி வளர்ந்துருக்குங்கன்னு நீ திமுக விமர்சிக்கணும். ஆனா திமுக கிட்ட காசை வாங்கிக்கிட்டு தேவையில்லாத விஜய் விமர்சிட்டு இருக்க நீ.
இல்ல, அவன் தேவைக்காக தான் முயற்சிட்டு இருக்கான்.
ஏய், அந்த ஆளுக்கு எனக்கு ஒத்து வராது, போய் கிட்டி புல்லு வாங்கிட்டு வாங்கடா போட.
யோ, சுண்டலிக்கு கோவம் வரதுக்குள்ள மரியாதையா அந்த கிட்டி புள்ளைய கொடுத்துரு.
எங்க ஒரு கோவம் வர சொல்லுங்க, குப்பரக்கா குனிய வச்சு பின்னால புகை வச்சு அடிச்சிருவேன்.
நான் இன்னைக்கு இல்ல, அன்னைக்கு இல்ல, எப்போதுமே அஜித் ரசிகர் தான்.
நீ வேணா அஜித் ரசிகரா இருக்கலாம், ஆனா நான் அஜித் ரசிகர் இல்லை, விஜய் ரசிகரா தானே கேட்குற. விஜய் ரசிகரும் இல்லை.
அப்போ வேற யார் ரசிகரா?
நான் வந்து சீமான் ரசிகர்.
என்னடா சொல்ற, சீமான் ரசிகரா? அப்படி அவர் எதிர்பார்த்து எது பிடிச்சா அவர் ரசிகரான?
அவரோட பேச்சுக்கு தான் நான் ரசிகர்.
ஒண்ணு,
அவர் பேச்சுக்கு மட்டும்தான் நான் ரசிகர்.
ரெண்டு, என்னடா மூணு.
அவர் பேச்சுக்கு மட்டும்தான். அந்த ஆளு பேசுறதுக்கு மட்டும்தான்டா லைக்கு, செயல்ல ஒன்றும் கிடையாது.
எங்களது நிலத்தை கொடு, வளத்தை கொடு, செல்வத்தை கொடு, சொத்தை கொடு. Give me the bag.
Pulipandi இவன் எதிர்கட்சியும் இல்ல, ஆளுங்கட்சியும் இல்ல, ஆல்வேஸ் கூட்டணி கட்சி. 2 சீட்டு 4 பொட்டி, கையில ஒரு மைக்கு, சும்மா கச கசன்னு பேசுவான்.
விஜய் பத்தி பேசுவதற்கும் காணொலி போடுறதுக்கும் நான் அருவருக்கிறேன். ஏன்னா அரசியல் ஒருத்தரை பேசுவதற்கும் திமுக ஜாலியா இருக்கும், பிஜேபி பேசணும் ஒரு ஜாலியா இருக்கும்.
கொள்கையே இல்லாத தவெகவை விமர்சிக்க எனக்கு அருவருப்பா இருக்குது. திமுக பாஜகவெல்லாம் விமர்சிக்க எனக்கு ஜாலியா இருக்குது, ஜாலியாக விமர்சிப்பேன் அப்படிங்கிறான். ஏண்டா கொடூரமா ஒரு லாக்டவுன் இருந்துச்சு, அதை திமுக விமர்சிச்சு வீடியோ போட்டியே, அப்போ ஜாலியாக தான் வீடியோ போட்டியா? அந்த கொடூரமான கொலை உணவை வந்து மனசு உறுத்தலையா?
அது உணர்வா உணர்ச்சி பூர்வமா வீடியோ போடல, அவரு ஜாலியா வீடியோ போட்டிருக்காரு.
ஜாலியாக விமர்சிச்சு போட்டிருக்க.
அது ஒரு கண்டென்ட் கிடைச்சிச்சு, இதை வச்சு நம்ம காசு பார்த்துடலாம்.
ஏண்டா இப்போ ஒரு ஆணவ கொலை ஒன்று நடந்திருக்கு, அந்த ஆணவ கொலைக்கு எதிராக திமுக விமர்சிச்சு வீடியோ போட்டியே, அப்போ ஜாலியாக தான் விமர்சிச்சு வீடியோ போட்டியா? இல்லை இந்த அண்ணா பல்கலைக்கழக விஷயம்ல எவ்வளோ எவ்வளோ கொந்தளிச்சு வீடியோ போட்ட திமுக விமர்சிச்ச, அப்போது அந்த விஷயம் நடந்தோடனே ஜாலி திமுக விமர்சிக்கலாம் ஜாலியாக, அந்த அந்த பாலியல் வன்கொடுமை உனக்கு வந்து மனசு உறுத்தலை, ஆனால் ஜாலியாக நம்ம திமுக விமர்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியாக விமர்சிச்சு வீடியோ போட்டியா? இல்லை இப்போ ஒரு ஆணவ கொலை நடந்தது, கவின்குமார் ஆணவ கொலை, அந்த ஆணவ கொலைக்கு எதிராக ஐயோ ஜாதி இவ்வளோ வளர்ந்துருச்சே, தமிழக அரசாங்கம் என்ன பண்ணியிருக்குன்னு சொல்லிட்டு மனசு உருகி நீ வீடியோ போடலை. திமுக விமர்சிக்கலாம் ஜாலியாக விமர்சிக்கலாம் அப்படின்னு ஜாலியாக விமர்சிச்சு போடுற.
ஏன்னா அவங்க தான் கரெக்டான கொள்கையெல்லாம் கரெக்டாக வச்சுட்டாங்களே, அதனால அவருக்கு இன்ட்ரெஸ்டா இருக்கு.
இன்ட்ரெஸ்டாக கொள்கையெல்லாம் கரெக்டாக இருக்குல்ல, எவ்வளோ தப்பு நடந்தாலும் பரவாயில்ல ஜாலியாக விமர்சிக்கலாம். ஏண்டா இவ்வளோ கொடூரமாக ஆணவ கொலை, லாக்அப் டெத்து, வரதட்சணை கொடுமையில், பாலியல் வன்கொடுமையில் இறந்துருக்கிறதுக்கு நீ ஒவ்வொரு தடவையும் வீடியோ போடும்போது ஜாலியாக தான் போட்டிருக்குன்னு சொல்றது உனக்கு வெக்கமா இல்லை? அப்போ வந்து எதனா எவனா செத்துட்டா உனக்கு வியூஸ் நல்லா வரும், நீ ஜாலியாக வீடியோ போடலான்னு நினச்சிட்டு நீ வேலை செஞ்சுட்டு இருக்கிற. இந்த தற்குறி மாமா பையன் சொல்கிறான், கொள்கைனா என்னன்னே தெரியாத தற்குறி கூட்டம் தவெக அப்படின்றான். இப்போ இவனுக்கு கொள்கை தான் முக்கியம், இவனுக்கு பொறுத்தவரையும் இவனுக்கு கொள்கை மட்டும்தாங்க முக்கியம். இவன்கிட்ட கேட்குறேன், நான் ஒரே கேள்வி கேட்குறேன் சாட்டைக்கிட்ட, ஏண்டா கொள்கையை வச்சு உனக்கு கொள்ளை அடிச்சா ஓகேவா? இப்போ நான் தெளிவான கொள்கையை சொல்லிடுறேன் உன்கிட்ட, தெளிவான கொள்கையை சொல்லிட்டு உன் வீட்டில் இருக்க பொருள் நகை நட்டெல்லாம் கொள்ளையடிச்சிட்டு போனால் உனக்கு ஓகேவா? இப்போ திமுகவோட கொள்கை தெளிவாக தானே இருக்குது. ஆனால் என்ன நடக்குது திமுகவில்? ஊழல் நடக்குது, லஞ்சம் நடக்குது, ஊழலும் லஞ்சமும் தலைவிரிச்சு ஆகுது.
கல் கொள்ளை, கனிம வள கொள்ளை, மணல் கொள்ளைன்னு கொள்ளையடிக்கிறான், ஊழல் பண்றான். சாதி வெறி தலை தூக்கி ஆடிக்கிட்டு இருக்குது. இப்போ சமீப காலமாக சாதி வெறி தலை தூக்கி ஆடிக்கிட்டு இருக்குது. லாக்அப் டெத் நடக்குது, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பாலியல் வன்கொடுமை அதிகமாக நடந்து கொண்டிருக்கிறது, சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு இருக்குது. இந்த நிலையில கொள்கையை சொல்லாத தற்கொலை கூட்டம் சொல்லியடா தற்கொலை நாய. இப்போ ஒரு கட்சி செயல்படுறதுக்காண்டா கொள்கை தேவை. அந்த கட்சி தெளிவாக சொல்லிடுச்சு இதோட கொள்கை இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ தவெக தெளிவாக சொல்லிடுச்சு கொள்கை இதுதான்ட்டு. கொள்கை புரியாதவனுக்கும் சொல்லி புரிய வைக்கலாம், புரியாத மாதிரி நடிக்கிறவனுக்கு என்ன சொன்னாலும் புரியாது.
இல்லை, கொள்கைன்னா என்னன்னு தெரியாதவங்க கிட்ட பேசி நம்மளுக்கு தான் பிரயோஜனம். ஆனா ஒன்றும் கொள்கை கொள்கைன்னு பேசிட்டு வந்துடுறான்.
தெளிவாக கொள்கை என்னன்னு சொல்லியாச்சு. இப்போ கொள்கை மட்டும் போதாது, நான் ஒரு அரசியல் அமைப்பு அமைஞ்சு நிறைய திட்டங்கள் போடணும், அதை சட்டங்களாக கொண்டு வரணும், பொதுமக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும், இப்போ காவல்துறையோட அத்துமீறலை கட்டுப்படுத்தணும், காவல்துறையோட அத்துமீறலை கட்டுப்படுத்தணும். அதே டைம் ரவுடிசத்தையும் குறைச்சி பொதுமக்களுக்கு பாதுகாப்பும் கொடுக்கணும், பெண்களுக்கு பாதுகாப்பும் கொடுக்கணும், சாலை போக்குவரத்தெல்லாம் வந்து மேம்படுத்தணும், ஆணவ கொலைகளை வந்து தடுக்கணும். இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து தமிழ்நாட்டு சுற்றுலாத்தலத்தை அதிகரிக்கணும், வேலைவாய்ப்பை வந்து மேம்படுத்தணும், பொருளாதாரத்தை மேம்படுத்தணும். இதுக்கெல்லாம் நிறைய திட்டங்கள் போடணும். இதற்கெல்லாம் கொள்கை மட்டும் இருந்தால் போதாது. ஒரு கட்சி
இவ்வளோ பிரச்சனை இருக்குது, வந்துட்டார் கொள்கை தூக்கிட்டு, கொள்கை இல்லை அது இல்லைன்னு.
இதற்கெல்லாம் கொள்கை மட்டும் இருந்தால் போதாது. கொள்கை என்பது நம்ம செல்லக்கூடிய ஒரு வாகனம் மாதிரி, நம்ம எதில் போகிறோம், இந்த கட்சி இந்த கொள்கையில செல்லுதுன்னா அதாவது நம்ம போகக்கூடிய வாகனம் மாதிரி கொள்கை. ஆனால் அரசியல்ன்றது நம்ம எதற்காக போகிறோம் அப்படின்றது தான் அரசியல்.
அது போக போகிற இடத்தெல்லாம் இருக்குது விஷயம்.
எதற்காக போகிறோம், எந்த இடத்துக்கு போகிறோன்றது தான் அரசியல். மக்களுக்காக போகிறோம். எதில் போகிறோம்? இந்த வாகனத்தில் போகிறோம், அந்த வாகனம் தான் கொள்கை. எதற்காக போகிறோம்? மக்கள் நலனுக்காக போகிறோம். ஆனால் எதற்காகவே போகிறோன்னு தெரியாத ஒரு நல்ல ஒரு லக்ஸுரி வண்டியை எடுத்து சுற்றிட்டு இருக்கவங்க அந்த தமிழ் தேசிய பேசுகிற நாம் தமிழர் கட்சிங்க.
அதாவது எந்த இடத்துக்கு போறோம்னு தெரியாம போய்கிட்டு இருக்கானுங்க.
எதற்கு போகிறான், எதை எப்படி
அட்ரஸ் தொலைச்சிட்டு எல்லா இடத்துக்கும் சுத்திட்டு இருக்கானுங்க.
15 வருஷமா அந்த வண்டியில சுத்திட்டு இருக்கானுங்க, எதுக்காக போறோன்னு தெரியாம சுத்திட்டு இருக்கானுங்க.
15
ஒருத்தர் 15 வருஷமா ஒரு எலெக்ஷன்ல கூட ஜெயிக்காம இருக்காரு.
அந்த ஃபெயிலியரோட பேரு.
ஒட்டுமொத்தமான தவெகவுடைய கொள்கை கோட்பாடாக சொல்லப்படுது பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும். சரி, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சொல்றீங்களே, ஒருத்தர் வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்காரு தூத்துக்குடி மாவட்டம் ஆறுமுக மங்கலத்துல கவின்குமார். அதற்கு ஏன் தமிழக வெற்றி ஒரு அறிக்கை வெளியிடல?
இந்த திருட்டுனா என்ன சொல்றான் பாத்தீங்களா? விஜய் அவர்கள் வந்து நவீன்குமார் வீட்டுக்கு போகாத காரணம் வந்து சாதி ஓட்டு அவருக்கு வரணும்னு சொல்றதுக்காக தான் எந்த ஒரு அறிக்கையுமே விடலை, நவீன்குமார் வீட்டுக்கும் போகலன்னாரு. அஃபிஷியலாக tamilaga vetri kalagam சார்பாக வந்து ஆதவ் அர்ஜுன் அவர்கள் அறிக்கை விட்டார். அதெல்லாம் இவன் கணக்கில் எடுத்துக்க மாட்டான். விஜய் அவர்களே ஸ்ட்ரைட்டாக வந்து தமிழக வெற்றி கழகத்தை விஜய் அவர்கள் தான் இவனுக்கு சொல்லணும். அப்படி இல்லைன்னா என்ன சொல்றான் பாருங்க, சாதி ஓட்டு தனக்கு வரதை வந்து கெடுத்துக்க கூடாதுன்ட்டு அவர் எந்த விமர்சனத்தையும் வைக்கலையாம். இவனுங்க இந்த நெரட்டிவை தான் வந்து நல்லா நல்லா கவனிச்சுக்கோங்க மக்களே. இதே நெரட்டிவை தான் விஜயகாந்துக்கும் இவனுங்க வச்சானுங்க. விஜயகாந்த் ஆட்சிக்கு வந்தா தன் சாதிக்கு மட்டும் தான் நல்லது பண்ணுவார்னு சொல்லி ஒரு பொய்யான வதந்தியை இவனுங்க வந்து பொதுமக்களிடம் பரவ விட்டானுங்க. அவர் குடிக்கிறாரு, அவர் குடிகாரரு, தன் சாதிக்கு மட்டும் தான் நல்லது பண்ணுவாருன்ட்டு ஒரு பொய்யான வதந்தியை வந்து விஜயகாந்த் மேலே பரப்பி விட்டு அவரை வந்து மனம் நோகடித்து இறக்க வச்சானுங்க இந்த கூட்டம். அதே மாதிரி தான் இப்போ விஜய் மேலேயே வந்து இந்த சாயத்தை பூச பார்க்குறானுங்க. விஜயகாந்தத்துக்கு தமிழ்நாட்டு மக்கள் வந்து ஏமாந்து, உண்மையை சொல்லப்போனால் மக்கள் வந்து அவரை வந்து இந்த நாய்ங்க விரிச்ச வலையில தமிழ்நாட்டு மக்கள் விழுந்துட்டானுங்க விஜயகாந்துக்கு. விஜயகாந்த் பொறுத்த வரையும் ஒரு டைம் தாண்டா ஏமாந்தீங்க, திருப்பி திருப்பி மாடா ஏமாறுவீங்க. இந்த நாய் எந்த நெரட்டிவ் செட் பண்றான்னு பாருங்க. ஜாதி ஓட்டுக்காக அவர் வந்து நவீன்குமார் ஆணவ கொலையை வந்து விமர்சிக்கலையா. விஜய் வந்து ஜாதி பார்க்க மாட்டாரு இந்த நாய்ங்களுக்கு தெரியும், அதனாலும் இவர் ஓட்டுக்காக விமர்சிக்கல அப்படின்னு சொல்றாங்க பாத்தீங்களா. இது எவ்வளவு கேடு கெட்ட கேவலமான தனம். இதே விமர்சனத்தை தான் விஜயகாந்த் மேலே இந்த நாய்ங்க வச்சாங்க. விஜயகாந்த் நல்ல கண்ணு கால் கட்ட மயிருக்கு சமமானா அப்படின்னு சொல்லி விஜயகாந்த் விமர்சித்து சீமான் தான். நல்ல இவங்க பார்த்தீங்க, ஒரு ரொம்ப நல்லவனை வச்சு இன்னொரு நல்லவனை விமர்சிக்கலாம் ஈஸியா அப்படின்னு சொல்லி எவ்வளோ ட்ரிக்காக உட்காந்து யோசிச்சு விமர்சிக்கிறாங்க பார்த்தியா விஜயகாந்தை.
நல்ல கண்ணுக்கு கால் கட்ட மயிர் அளவுக்கு பெறுவானடா விஜயகாந்த்.
அவர் வந்து கிங்கா கிங் மேக்கரா அப்படின்னு கேட்குறாரு. நான் கிங்கா கிங் மேக்கரான்னு. அவர் கிங்கும் இல்லை கிங் மேக்கரும் இல்லை, அவர் ஒரு ஜோக்கர். அவர்.
ஒரு காகித கப்பலை கூட ஓட்டுனது இல்ல, கபடி அணிக்கு கூட கேப்டனா இருந்தது இல்ல, கபடி டீமுக்கு கூட. இவர் தமிழ் இனத்திற்கும் கேப்டன் ஆயிட்டாரு.
தமிழ்நாட்டில் எதுக்கு ஒன்று சேர்றாங்களோ இல்லையோ, ஒருத்தனை அழிக்கணும்னா எல்லாம் ஒன்று சேர்ந்துருவானுங்க.
அது என்னமோ கரெக்டு தான்டா.
ஆமா, ஆணவ கொலைக்கு எதிர்த்து போராடணும் அப்படின்னு கூப்பிட்டா வரமாட்டானுங்க. இப்போ அஜித்குமார் லாக்கப் இருக்கு, அதுக்கு ஏதாவது எதிர்த்து போராட்டம் பண்ணா வரமாட்டானுங்க. பாலியல் வன்கொடுமைக்கு எதிர்த்து போராடுவாங்கடா அப்படின்னா வரமாட்டானுங்க.
வரமாட்டானுங்க.
ஆனால் யாரோ ஒருத்தர் நல்லது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாங்கன்னா உடனே எல்லாம் கிளம்பி வந்துருவானுங்க.
அவனை அழிக்கிறதுக்கு ஒன்று சேர்ந்து வந்துடுவானுங்க.
ஆமா, எல்லா கட்சியும் சேர்ந்து வந்துருவானுங்க. நாம் தமிழ்லேருந்து விசிகால இருந்து டிஎம்ல இருந்து எல்லாம் ஒன்று சேர்ந்து தாவேக்கு வேலைக்கு வந்துட்டானுங்க.
தவெக அழிக்க வந்துட்டானுங்க. என்னைக்காவது இந்த பாஜக தமிழகத்துக்கு இருக்கிற கொடுமைக்கு எதிராக இந்த கட்சிகள்லாம் ஒன்று சேர்ந்து எதனா ஒன்று பண்ணிருக்கீங்களாடா? அவங்க தனியாக போராட்டம், நாங்கள் தனியாக போராட்டம் தான் பண்ணுவானுங்க. ஆனால் விஜய் எதுக்குன்னா மட்டும் இவனுங்க எல்லாருமே ஒன்று சேர்றானுங்க பார்த்தியா?
எல்லாம் ஒன்று சேர்ந்துடுறானுங்க.
எவ்வளோ கேடி இருக்கானுங்க பாத்தியா?
ஏன்னா அவ்வளோ ஒரு பயம் இருக்கு.
இவனுங்களுக்கு என்னன்னா, நாம் தமிழர்கள் என்னன்னா, விஜய் வந்து தன்னை தாண்டி போய் திமுக எதிர்க்காரன்றது பொறாமை. திமுகவுக்கு என்னன்னா நமக்கு நேருக்கு எதிராக விஜய் நின்று சண்டை போறானே அப்படின்னு சொல்லிட்டு ஈகோ.
ஆமா, அதுவும் இல்லாம நம்ம இத்தனை வருஷம் 15 வருஷம் பட்ட கஷ்டத்தை இவங்கெல்லாம் அதுக்கு வந்த முத வருஷம்.
15 வருஷமா நம்ம புடுங்காத இவன் ஈஸியா புடின்னு சொல்லிட்டு போறானேன்ற ஒரு பொறாமை.
ஆமா, தன்னால் புடுங்க முடியவில்லை என்ற ஒரு பொறாமை.
அப்படிதான்
போறது நாவல் பழம் ஒரு பையன் வந்து இருக்கான், அதை வாங்கி அது ஒரு வீடியோ. நாவல் பழம் எவ்வளவுப்பா? மொத்தத்தையும் கொடுத்துரு 100 ரூபாய். இது ஒரு பாலிடிக்ஸ் வச்சிருக்காங்க.
இவரு தவெகவை கலாய்க்கிறாராம். என்ன பண்ணுவாங்க தாவேக்காரங்களாம், ஒரு இழந்த பழத்தை வாங்கிட்டு எவ்வளோ கிட்ட 20 ரூபா அப்படின்னு வாங்கலாம். இவன் 500 ரூபா கொடுத்துட்டு அப்படியே மியூசிக்லாம் போட்டு வீடியோலாம் இன்ஸ்டாகிராமில் போடுவாங்களாம். இதுதான் இவங்களுக்கு தெரிஞ்ச அரசியல் அப்படிங்கிறான்.
நீ ஆத்து மணல் கொள்ளையை தடுத்து போராடு, கனிம கொள்ளையை தடுத்து போராடு, டாஸ்மாக் இழுத்து மூடு.
கல் கொள்ளைக்கு எதிராக போராடணும், மணல் கொள்ளைக்கு எதிராக போராடணும், கனிம வள கொள்ளைக்கு எதிராக போராடணும் அப்படிங்கிறான். நான் என்ன கேட்குறேன், குவாரிகள் கொள்ளைக்கு எதிராக பேசாத, மண் கொள்ளைக்கு எதிராக பேசாம, கனிம வள கொள்ளைக்கு எதிராக பேசாம, இழந்த பழம் விற்கிறவனுக்கு எதிராக நீ ஏன்டா பேசிட்டு இருக்கா? அப்படி
ஏன்னா வேற எதுவும் பாயிண்ட் சில்லற சில்லற பாயிண்ட் எல்லாம் எடுத்து பேசிட்டு இருக்கான்.
இல்லை அப்படி கேட்டாலும் சொல்லுவான், இல்லையே என் போன போடா தற்குறி, நான் என்னோட பழைய வீடியோலாம் பாரு, நான் அதுக்கெல்லாம் பேசியிருக்கேன் அப்படின்னுவான். பேசுகிற நீ எதுக்கு நிறுத்தின பேச்சே? ஏன் கல்கொள்ளை நின்றுச்சா, மணல் கொள்ளை நின்றுச்சா, இல்லை கனிம வள கொள்ளை தான் நின்றுச்சா? பேசுகிற நீ எதுக்குடா பேச்சை நிறுத்தின? காசு வாங்கிட்டு தான் நிறுத்தின.
இல்ல இடையில காசு வருது நின்றுச்சு, திரும்ப வந்ததுனால மறுபடியும் ஆரம்பிச்சிட்டாரு.
இல்லை இல்லை, அவன் எதுக்கு பேச்சை நிறுத்தினான் பாரு. அந்த கொள்ளையெல்லாம் அடிக்கிறவன் காசு கொடுத்தோன்னே பேச்சை நிறுத்திட்டான்.
இவன் வந்து இழந்த பழம் வாங்கி கொடுக்குறவனை பற்றி பேசுகிறான்.
இந்த தவெக மாநாடு மாதிரி 4 மடங்கு கூட்டம் அவருக்கு கூடும். ஏன்னா தமிழ்நாட்டிலே அதிக ரசிகர்கள் உள்ள நடிகர் அஜித் அவர்கள்.
இவ்வளவு இதுவா பேசுறானே அஜித் அவர்களே, நான் அரசியலுக்கு வரப்போறேன்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை விட்டா அவரே தெருக்கி விட்டுருவான் ஒரு வீடியோ போட்டு.
ஆமாம், இப்போ நாம் தமிழருக்கு எதிராக இருக்கிற ஒரு கட்சிக்கு அஜித் எதனா ஒரு வார்த்தை சொல்லிட்டாரோ, எதனா சப்போர்ட் பண்ணி எதனா ஒரு வார்த்தை சொல்லிட்டாரோ, அவரை வந்து என்ன சொல்லுவானுங்க இவனுங்க, அவர் ஒரு தமிழனா, அவர் ஒரு வந்தேரி இல்லை, அவர் சொல்றதெல்லாம் நீங்கள் கேட்பீங்களா கொள்வீங்களான்ட்டு அஜித்தையே விமர்சிப்பான், கடுமையாக விமர்சிப்பான் இவன்.
ஆமா,
ஏன்னா தேவைப்படும் போது பயன்படுத்திப்பான், தேவையில்லாத போது விமர்சிப்பான் இவன்.
ஏன்னா அது புதுசு கிடையாது. ஏன்னா இது ஆமா, ஏன்னா அது புதுசு கிடையாது இல்லை. ஏன்னா சூர்யா அவர்களையும் எப்படி பேசுறது அவர் பேசுறது எல்லாருக்கும் ஒரு ரவுண்ட் வந்துருது.
ஆமாம், இவன் வந்து
ரசிகர்களை பூரா சந்திக்க போறேன், தமிழ்நாடு முழுக்க ரசிகர்கள் வாங்க அப்படின்னு அவர் சொன்னார்னா இந்த தவெக மாநாடு மாதிரி 4 மடங்கு கூட்டம் அவருக்கு கூடும். ஏன்னா தமிழ்நாட்டிலே அதிக ரசிகர்கள் உள்ள நடிகர் அஜித் அவர்கள்.
தான் ஃபேன்ஸ் இருக்கா தமிழ்நாட்டுல? எங்களுக்கெல்லாம் இல்ல. எனக்கும் ஊருக்கு 10 பேர் இருக்காங்க தமிழ்நாடு ஃபுல்லா. நானும் இறக்கிட்டேன் ஆளை, இறக்கட்டான்னு கேக்குறேன். நான் வந்து நான் சண்டை போட்டேனா? சாய் விஜய் நீ வந்து
இந்த வண்டி விருதாச்சலம் போமா?
சண்டை போட்டு இருக்கேன். விருதாச்சலம் போமா, சிதம்பரம் போமா?
கொள்கையில என்ன தெரியாது, அண்ணி கூட்டத்தை நினச்சி பயமா இருக்குன்ட்டு. எனக்கு தான்டா பயமா இருக்குது, மாற்றி மாற்றி பேசுகிற இந்த ஆமை கூட்டத்தை நினச்சி தான் எனக்கு பயமா இருக்குது.
அஜித் அவர்கள் தன் சுயநலத்திற்காக ரசிகர்களை பயன்படுத்த மாட்டேன்னு சொல்றது நேரடியா சொல்ல போனா அது விஜய்க்கு தான்.
ஏண்டா விஜய் அவர் ரசிகர்களை பயன்படுத்துறான்ட்டு வெக்கமே இல்லாமல் வீடியோ போடுற நாய், விஜய் ரசிகரை நீ பயன்படுத்தலையா?
அவன் வீரனடா, அவன் யோசிச்சான், கேம்பெயினை தொடங்கவா, மைக்க கையில் எடுக்கவா, எல்லாம் பதறிட்டான். ரெண்டே வரியில பல பேர் நெஞ்சடிச்சு உட்காந்துட்டான். என்னடா அது? அங்கிட்டு என் தம்பி விஜய், அவன் பாடுறது இந்த மைக்கில், ஆனா கையில பிடிச்சிருக்கிறது நம்ம சின்ன மைக்கில். என் தம்பி படத்துல வர்றது இந்த மைக்கு, ஆனா அவன் டிசைன்ல போட்டிருக்கிறது நம்ம மைக்கு. என்ன?
விசில் போடு சாங்கில் அவர் அந்த மைக்கு வந்து கையில் வச்சிருக்காருன்னு சொல்லிட்டு எனக்கு ஓட்டு போடுறதுக்கு தான் என் தம்பி அந்த மைக்கை வச்சிருக்கான்னு சொல்லி போட்டவங்க தானே நீங்கள்.
என்ன மாதிரி ஒரு உருட்டு.
அப்போ நீங்கள் பயன்படுத்தலையா விஜய் ரசிகர்களை? வெக்கம் மானோ சூடு சொர்ணன் ஒன்று இருக்குது, இது உலகத்தில் இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியுமாடா?
இப்போ வந்து கொள்கை கொள்கைன்னு வார்த்தை வார்த்தை பேசுறாரு. இவர் வீடியோக்கு ஒரு கொள்கை வச்சு சுத்திட்டு இருக்காரு. இவரு போன வீடியோ பத்தி ஒரு ஒரு வீடியோக்கு ஒரு ஒரு கொள்கை. இல்லை, வீடியோ மட்டும் பார்த்தா பத்தாது, லைக்கு சப்ஸ்கிரைப் எல்லாம் பண்ணீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஆமாம், மக்களோட மக்களாக இருந்து நாங்கள் வந்து ரொம்ப கடினப்பட்டு ஒரு வீடியோ போடுறோம். உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு கண்டிப்பாக தேவைப்படுது, ரொம்ப அவசரமாக தேவைப்படுது உங்கள் சப்போர்ட்லாம். அதனால் மறக்காமல் subscribe பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
சாட்டை எடுத்து சாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.